ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம்.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 17ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி அழகான முறையில் நம்ம என்ன பண்ண போறோம், தொகுத்து கொடுக்க போறோம். அதே மாதிரி சிறப்பு அம்சமாக தினம் ஒரு திட்டம், அதே மாதிரி நிறைய கேள்விகளும் நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். நிறைய மாணவர்கள் சிறப்பான முறையில பதில் சொல்றீங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. முழு வீடியோ பார்த்துட்டு ஒரு நோட்டு போட்டு அந்த வீடியோஸ்ல இருக்கிற எல்லா நோட்ஸையும் மறக்காம எழுதுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், கேள்விகளுக்கு அந்த நம்பர் போட்டு கரெக்டா ஆர்டர் படி பதில்களை சொல்லுங்க. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி. ஜனவரி 17ஆம் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் MG Ramachandran அவருடைய பிறந்த நாள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். MG Ramachandran அவர்களுக்கு, MGR அவர்களுக்கு 1988ஆம் ஆண்டு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது. சினிமா துறையிலிருந்து முதல் முறையாக பாரத் ரத்னா விருதை வென்ற முதல் இந்தியர் MGR அவர்கள். ஓகேவா? MGR அவர்கள் தான் 1972ஆம் ஆண்டு தற்போதைய ADMK கட்சியை, சரி, அதிமுக கட்சியை உருவாக்குனாங்க. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? ஆரம்பிக்கலாம் இன்றைய தினத்திற்கான முக்கியமான நடப்பு செய்திகள். இன்றைய தினத்திற்கான முதல் செய்தியை பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல செய்திகளா கிடைச்சிருக்கு நினைக்கிறேன் நமக்கு. பாருங்க பாருங்க, பொருளாதார செய்திகள் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. எட்டாவது ஊதிய குழு 100% அது எக்கனாமிக்ஸ்ல கேட்கலாம், இந்தியன் ஜியாகிரபில, சாரி இந்தியன் பாலிட்டியில கூட கேட்கலாம். எப்படினாலும் சரி, கண்டிப்பா 100% எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஏரியா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கிடைச்சிருக்கு பாருங்க, 8th pay commission. சரியா? பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதற்கான முடிவு எடுக்கப்பட்டதாக தற்போது மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கிற அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? என்ன செய்தி? எட்டாவது ஊதிய குழு. இவங்க தான் அரசு ஊழியர்களுக்கான அந்த ஊதியம், அந்த உயர்வு, ஓகேவா, அந்த TA DA இது எல்லாமே பரிந்துரை செய்வது இந்த எட்டாவது ஊதிய குழு தான். ஓகேவா? இதுவரைக்கும் செயல்பாட்டில் இருந்தது ஏழாவது ஊதிய குழு. அந்த ஏழாவது ஊதிய குழுவின் தலைவராக இருந்தவர் AK Mathur. சரியா? அசோக் குமார் மாத்தூர். ஓகேவா? பாருங்க, ஏழாவது ஊதிய குழு 2016ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்டது. சரிங்களா? இந்த குழுவின் தலைவராக இருந்தவர் தான் AK Mathur. ஓகேவா? இவருடைய பதவிக்காலம் 2026இல் முடிவடையும் நிலையில் எட்டாவது ஊதிய குழு அமைப்பதற்காக ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் தலைமையிலான மத்திய அமைச்சரவை குழு பத்தினா அந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. சரியா? இந்த குழுவில், சரிங்களா, எட்டாவது ஊதிய குழுவில் ஒரு தலைவர், சரியா, இரண்டு உறுப்பினர்கள், ஒரு முழு நேர உறுப்பினரும் ஒரு பாத்தீங்கன்னா பகுதி நேர உறுப்பினரும் ஒரு செயலாளரையும் கொண்டதாக இருக்கும் எட்டாவது ஊதிய குழு. ஓகேவா? அரசு ஊழியர்களுக்கான ஊதியத்தை மாற்றி அமைப்பதற்காக 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ஒரு புதிய ஊதிய குழு அமைக்கப்படுகிறது. ஞாபகம் வச்சுக்கோமா, பே கமிஷன்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசு ஊழியர்களுக்கான ஊதியத்தை நிர்ணயிக்கும் முக்கியமான ஒரு குழு. ஓகேவா? இந்த குழுவானது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிர்ணயிக்கப்படுகிறது. ஓகேவா? தற்போது செயல்பாட்டில் உள்ளது 7வது ஊதிய குழு. அதன் தலைவராக இருப்பவர் AK Mathur. சரியா? 26ல இதோட பீரியட் வந்து முடிய போகுது. அதனால 8வது ஊதிய குழு வந்து உருவாக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? யாரு? மத்திய அரசு. யாரு தலைவராக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சீக்கிரமா தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, விட்டுறாதீங்க. ஓகேவா? ஓகே. இந்த ஊதிய குழு அப்படிங்கிறது 1947ல, சரி, இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. முதல் அந்த ஊதிய குழு பே கமிஷன் தலைவராக இருந்தவர் ஸ்ரீனிவாச வரதாச்சாரியார். ஓகேவா? ஸ்ரீனிவாச வரதாச்சாரியார். ஏன்னா செய்திகள் வந்ததுனால எப்பவுமே தற்போது யாரு, முதல் நபர் யாருங்கிறத எப்பவுமே எல்லா பதவிகளுக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லது. ஓகேவா? ஓகே, அடுத்து போலாமா? அடுத்த ஒரு சிறப்பான செய்தி பாருங்க. ஓகேவா? பாருங்க, அறிவியல் தொழில்நுட்பம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில இருந்து எப்பவுமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருப்போம். ஸ்ரீஹரிகோட்டாவில் 3வது ஏவுதளம். ஓகேவா? இஸ்ரோ வந்துட்டு நிறைய, ஓகேவா, செயற்கைக்கோள்களை சிறப்பான முறையில நமக்கு வந்து என்ன பண்ணி இருக்கிறாங்க, விண்ணில் வந்து அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அதற்காக ஸ்ரீஹரிகோட்டால மட்டும்தான் தற்போது செயல்பாட்டுல இருக்குது. எந்த இடம்? சதீஷ் தவான் விண்வெளி நிலையம். அதுல ஏற்கனவே 2 ஏவுதளங்கள் அந்த இடத்துல இருக்கு. ஓகேவா? ஒரே இடத்துல 2 ஏவுதளங்கள் இருக்குது. மூன்றாவதாக ஒரு ஏவுதளத்தை உருவாக்குவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அதான் நம்ம இங்க பார்க்க போறோம். பாருங்க, ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் அமைந்துள்ள இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின், அதாவது இஸ்ரோவின், இஸ்ரோ எப்ப உருவாக்கப்பட்டதுமா? ஆகஸ்ட் 15, 1969. அடிக்கடி செய்தியில வருது பாருங்க. ஓகேவா? சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் மூன்றாவது ராக்கெட் ஏவுதளத்தை, சரியா, ரூபாய் 3985 கோடி மதிப்பில் அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. சரியா? இந்த சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் தற்போது 2 ராக்கெட் ஏவுதளங்கள் உள்ளன. ஓகேவா? ஒரு இடம், அதுல 2 ஏவுதளங்கள் இருக்கு. சரி, அந்த லான்ச் பேட் அப்படின்னு சொல்லுவாங்களா, 2 இடம் இருக்குது. இதுல முதல் தளம், சரிங்களா, 1990களின் ஆரம்பத்தில் கட்டப்பட்டது. இது வந்துட்டு இந்த ஏவுதளத்திலிருந்து 1993ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் ராக்கெட் ஏவப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? 1993 தான் இந்த முதல் ராக்கெட் வந்து இந்த ஏவுதளத்திலிருந்து அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? ஓகே, 1993 உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னு சொல்லுவாங்களா? 1993 தேசிய மனித உரிமைகள் ஆணையம் 1993ல உருவாக்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஓகே, அடுத்து போலாமா? பாருங்கம்மா, அடுத்து அந்த ஸ்ரீஹரிகோட்டாவின் இரண்டாவது ஏவுதளம், சரியா, 2005இல் செயல்பாட்டுக்கு வந்தது. அந்த 2 ஏவுதளங்களும் இப்ப செயல்பாட்டுல இருக்குது. அதுல மூன்றாவது ஏவுதளத்திற்கு அமைப்பதற்கு தற்போது அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. ராக்கெட் ஏவுவதற்கான தேவை அதிகரித்ததன் அடிப்படையில் அமைக்கப்பட்ட இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து 2005ஆம் ஆண்டு மே 5ஆம் தேதி முதல் ராக்கெட் ஏவப்பட்டது. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, SSLV rocket ஏவுதளம் தூத்துக்குடி. இது எதுக்குமே நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே, ஞாபகப்படுத்தி பாருங்க பார்க்கலாம். எஸ்எஸ்எல்வினா விரிவாக்கம் என்னமா? SSLV, SSLV small satellite launch vehicle. சரியா? அதாவது இந்தியா இஸ்ரோவானது 500 கிலோவுக்கு எடை குறைவான அந்த செயற்கைக்கோள்களை செலுத்துவதற்காக ஒரு ஏவுதளத்தை இஸ்ரோ உருவாக்கிட்டு வராங்க. அந்த அப்படி உருவாக்கிட்டு வரும் அந்த இடத்துக்கு என்ன பேருமா? குலசேகரப்பட்டினம். குலசேகரப்பட்டினம் அமைந்துள்ள மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். அதான் நம்ம கொடுத்தோம் SSLV. ஓகேவா? ஓகே, வீட்டுல போயிட்டு முடிஞ்சா PSLV, அடுத்து GSLV, அடுத்தாப்புல SSLV. இதை கூட நீங்க பதில கூட சொல்லுங்களேன் பார்ப்போம். சரியா? PSLV, GSLV, SSLV இந்த மூணுக்கும் என்ன விரிவாக்கம்? சரியா? முடிஞ்சா என்ன வித்தியாசம் அப்படிங்கறத நீங்க பதில சொல்லுங்க பார்ப்போம். சரியா? சரி, அடுத்த செய்தி போலாமா? நெக்ஸ்ட் அடுத்து மறுபடியும் அறிவியல் தொழில்நுட்பம். இந்த செய்தியும் செய்தியில வந்துகிட்டே இருக்கு. ஓகேவா? பாருங்க, விண்வெளியில் 2 விண்கலன்கள் ஒருங்கிணைப்பு பணி வெற்றி. ஒரு வழியா வெற்றி அடைஞ்சிட்டாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிற திட்டத்தை இஸ்ரோ வந்து அறிவிச்சாங்க. எதுக்கு அறிவிச்சாங்க? 2035ஆம் ஆண்டு, எந்த வருஷமா? 2035ஆம் ஆண்டுக்குள்ள இஸ்ரோவானது விண்வெளியில ஒரு ஆய்வு நிலையத்தை உருவாக்க போறேன்னு சொன்னாங்க. அந்த விண்வெளி ஆய்வு நிலையத்துக்கு என்ன பேர் வச்சாங்க? பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன். ஓகேவா? அந்த பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் வந்து 2035ஆம் ஆண்டுக்குள்ள நிறைவடை போகுது. அதுக்கு முன்னோட்டமாக ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டது. 2 விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் திட்டம். அந்த திட்டத்துக்கு என்ன பேருமா? ஸ்பேடெக்ஸ் திட்டம். சரியா? அதுல 2 விண்கலங்களை அனுப்புனாங்க. நம்ம வந்து இணைக்க போறோம் இணைக்க போறோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. சில காரணங்களால அது வந்து தள்ளி வைக்கப்பட்டது. இப்ப ரீசெண்டா என்ன பண்ணிக்கிறாங்க? வெற்றிகரமாக இணைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய அந்த மூன்று நாடுகளுக்கு பிறகு நான்காவது நாடாக விண்வெளியில் 2 விண்கலன்களை ஒன்றிணைத்த நான்காவது நாடு அப்படிங்கிற ஒரு சரித்திர சாதனை யாரை படைச்சிருக்கிறாங்க? இந்தியா. இந்தியாவின் இஸ்ரோ படைச்சிருக்கிறாங்க. சரியா? அதை அங்க பார்க்க போறோம். பாருங்க, விண்ணில் பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன் BAS, இந்திய விண்வெளி நிலையம், அதான் அதற்கான மீனிங் பார்த்துக்கோங்க. சரிங்களா? எனும் ஆய்வு நிலையத்தை 2035ஆம் ஆண்டிற்குள் நிறுவ இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. இதற்கான விண்கலன்கள், ஆய்வு கருவிகள் மற்றும் பாகங்கள் 2028ஆம் ஆண்டு முதல் விண்ணில் ஒவ்வொன்றாக செலுத்தப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட உள்ளன. பாத்துக்கோங்க, பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன் 2035க்குள்ளதான் கம்ப்ளீட்டா நாங்க வந்து அதற்கான பணிகளை முடிக்க போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதற்கான அந்த பணிகள் அபிஷியலா ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஆண்டு 2028. சரியா? இதன் ஒரு பகுதியாக, ஒரு முன்னோட்டமாக ஸ்பேடெக்ஸ், சரியா, ஸ்பேடெக்ஸ் எனும் திட்டத்தின் கீழ் விண்வெளியில் விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் பரிசோதனையை மேற்கொள்ள இஸ்ரோ முடிவு செய்தது. ஓகேவா? பாருங்க, இதற்காக சரியா பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி, சரி, இந்த சேசர் டார்கெட் அப்படிங்கிற இரண்டு விண்கலன்களும் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து PSLV C60, மறந்துடவே மறந்துடாதீங்கம்மா, PSLV C60 rocket மூலம் கடந்த டிசம்பர் 30 2024 அன்று விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது. ஓகேவா? ஓகேவா? ஏவிய பிறகு அது வந்து நிலைநிறுத்தப்பட்டது. இரண்டு விண்கலன்களும் வேற வேற இடங்கள்ல பாருங்க. இந்த இரட்டை விண்கலன்கள் தலா 220 கிலோ எடை கொண்டவை. அவை இரண்டும் ஒரே சுற்றுப்பாதையில் குறிப்பிட்ட இடைவெளியில் சரியா ஒன்றன் பின் ஒன்றாக வலம் வந்தன. இரண்டுக்கும் இடையிலான தூரத்தை 20 கிலோமீட்டர் என்பதிலிருந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி, ஓகேவா பாருங்க, குறைத்து ஜனவரி 7ஆம் தேதி ஒருங்கிணைக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் விண்வெளியின் புற சூழல் காரணமாக விண்கல இயக்கத்தின் வேகம் எதிர்பார்த்ததை விட குறைந்தது. இதனால் அதற்காக ஒருங்கிணைப்பு நிகழ்வில் சில தாமதம் ஏற்பட்டது. தற்போது இரண்டு விண்கலன்களும் வெற்றிகரமாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஏரியா ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிறது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோவின் ஒரு முக்கியமான திட்டம். எதற்காக உருவாக்கப்பட்டது? பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன் 2035 உருவாக்க போறாங்க. 2028ஆம் ஆண்டு அதற்கான பணிகள் முறைப்படி தொடங்க போறாங்க. இதன் முன்னோட்டமாக இரண்டு விண்கலன்களை என்ன பண்ணிடுறாங்க, ஒருங்கிணைக்கிற மாதிரி ஒரு சோதனை திட்டத்தை அறிவிச்சாங்க. அந்த திட்டத்தை என்ன பேருமா? ஸ்பேடெக்ஸ் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் அந்த இரண்டு விண்கலன்களும் சரியா ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி அப்படிங்கிற இரண்டு விண்கலன்களும் வெற்றிகரமாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இதன் மூலம் விண்வெளி டாக்கிங் தொழில்நுட்பத்தை கொண்ட நான்காவது நாடாக இந்தியா, ரஷ்யா, சீனாக்கு பிறகு நான்காவது நாடாக இந்தியா மாறியுள்ளது. ஒரு பெருமைக்குரிய ஒரு சரித்திர நிகழ்வு, கவனமா இருக்கும். ஓகேவா? ஃபியூச்சர்ல இன்னும் நிறைய செய்திகள் வந்துட்டே இருக்கும். சரி, எப்ப அறிவிச்சாங்க, அப்புறம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பின்னாடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், கவனமா இருக்கும். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்கம்மா. அடுத்து பாருங்க, இந்திய அணுசக்தி நிறுவனங்கள் மீதான தடைகளை நீக்கியது அமெரிக்கா. சரியா? அமெரிக்காவின் அடுத்த அதிபராக யார் வர போறாங்க? ஜனவரி மாசம் 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப். சரிங்களா? அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 3 இந்திய அணுசக்தி நிறுவனங்கள் மீதான பல்வேறு தடைகளை அமெரிக்கா நீக்கியுள்ளது. சரிங்களா? என்னன்னு சொல்லி பாருங்கம்மா, எந்தெந்த நிறுவனங்கள் மீதான தடைகளை அமெரிக்கா நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒண்ணு பாபா அணு ஆராய்ச்சி மையம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாபா அணு ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிறது 1954ல உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் அணு ஆராய்ச்சியோட முக்கியமான ஒரு தலைவர் பாபா, ஹோமி பாபா. அவர் பேர்ல தான் பாபா அணு ஆராய்ச்சி மையம் உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்ட ஆண்டு 1954. இதனுடைய தலைமையிடம் எங்கம்மா இருக்குது? மும்பையில் அமைந்துள்ளது. பாபா அணு ஆராய்ச்சி மையம். அடுத்து இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்கம்மா இருக்குது இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம்? சென்னையில இருந்து குறிப்பிட்ட தொலைவில்.
கல்பாக்கம். சரிங்களா? 1971ல உருவாக்கப்பட்ட அந்த அணு ஆராய்ச்சி மையம். சரிங்களா? 1985ல என்ன பேர மாற்றம் செய்யப்பட்டது? இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் என்கிற பேர்ல மாற்றம் செய்யப்பட்டது. ஓகேவா? அது ஒண்ணு. இரண்டாவது அமைப்பு. அடுத்து இந்தியன் ரேர் எர்த்ஸ். ஓகேவா? இது வந்துட்டு 1950ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட முக்கியமான ஒரு அணு ஆராய்ச்சி தொடர்பான ஒரு அமைப்பு. இந்த மூன்று அமைப்புகள் மீதும் தடை விதித்திருந்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. தற்போது இந்த தடைகளை விலக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. சேம் அமெரிக்கா. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு சூழல் வந்துட்டு ஃபியூச்சர்ல வரப்போகுது இந்தியாவுக்கும் அமெரிக்காவும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஓகே. பனிப்போர் காலகட்டத்தில் இந்த நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடை விதித்திருந்தது. 2005ஆம் ஆண்டு அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ், ஓகேவா, அடுத்து அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் ஆகியோரிடையே அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே அணுசக்தி தொடர்பான ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு 2005. அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்கள் யாரெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர், அப்போதைய பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், அதே சமயத்துல அமெரிக்காவின் அதிபராக இருந்தது ஜார்ஜ் புஷ். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்கம்மா. அடுத்தடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தியில வந்துட்டே இருக்கு பாருங்கம்மா. இந்தியன் பாலிட்டி தொடர்பான ஒரு செய்தி. ஆட்சியில் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக வினோத் சந்திரன் பதவி ஏற்பு. ஓகேவா? பாருங்க, தலைமை நீதிபதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தற்போது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக எத்தனாவது தலைமை நீதிபதியாகமா? 51வது தலைமை நீதிபதியாக இருப்பவர் யாரு? சஞ்சீவ் கண்ணா அவர்கள். சஞ்சீவ் கண்ணா, சஞ்சய் மல்கோத்ரா, சஞ்சய் வர்மா, சஞ்சய் குமார். 4 சஞ்சய் பார்த்தோம் நினைக்கிறேன். கவனமா இருங்க, ஞாபகப்படுத்தி பாருங்க. ஓகேவா? தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட ஒரு கொலிஜியம் ஜனவரி 7ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் நீதிபதி சந்திரனின் பெயரை பரிந்துரை செய்தது. ஒவ்வொரு லைனும் முக்கியம், அந்த வார்த்தைகள் எப்படி தொடர்ந்து வருதுன்னு சொல்லி பாருங்க. சரிங்களா? ஓகே, பரிந்துரை செய்தது யாரு? அந்த கொலிஜியம். கொலிஜியத்துக்கு ஓகேவா எப்பவுமே தலைவராக இருப்பது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. கவனமா இருங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்க கொலிஜியத்தின் முன்மொழிவுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. அப்ப யாரு பரிந்துரை பண்றாங்க? கொலிஜியம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான கொலிஜியம் பரிந்துரை செய்யறாங்க. ஓகேவா? அதுக்கு ஒப்புதல் வழங்கியது மத்திய அரசு. அடுத்து உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பாட்னா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சரியா கே வினோத் சந்திரனிற்கு இந்திய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். சரியா? நீதிபதி சந்திரன் பதவியேற்றதை அடுத்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உள்பட, இன்க்ளூடிங் சரியா உள்பட 34 நீதிபதிகள் 33 பேராக உயர்ந்துள்ளது. அப்போ இந்திய உச்ச நீதிமன்றத்துல அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச நீதிபதியின் எண்ணிக்கை 34. சரியா? ஒரு தலைமை நீதிபதி பிளஸ் 33 நீதிபதிகளை கொண்டதாக மொத்தமா எத்தனை இருக்கும்? 34 நீதிபதிகளை உள்ளடக்கியது இந்திய உச்ச நீதிமன்றம். சரிங்களா? கவனமா இருங்க. இந்திய உச்ச நீதிமன்றம் எப்போ உருவாக்கப்பட்டதுமா? தற்போதைய உச்ச நீதிமன்றம் உருவாக்கப்பட்ட நாள் ஜனவரி 28, 1950. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாம்.
அடுத்து ஜாகிரபி தொடர்பான ஒரு செய்தி பாருங்க, புவியியல் தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. ஒவ்வொரு தலைப்புகளையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சிறப்பான முறையில கொடுத்துட்டு இருக்கோம், தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. சரியா? ஓகே. முல்லை பெரியாறு புதிய கண்காணிப்பு குழு அமைப்பு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஏரியா பாருங்க. ஒரு மாற்றம் வந்திருக்குது, என்ன மாற்றங்கிறத பாருங்க. ஓகேவா? முல்லை பெரியாறு அணை தொடர்பாக 7 பேர் கொண்ட புதிய கண்காணிப்பு குழுவை அமைத்துள்ளது மத்திய அரசு. ஓகேவா? இதன்படி பாருங்க, தேசிய அணை பாதுகாப்பு ஆணையத்தின் கீழ் முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு உள்ளிட்டவை முறைப்படி ஒப்படைக்கப்படுகிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க, முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு குழு அப்படிங்கிற தனியா இருந்ததா, இப்ப எது கூட ஒப்படைச்சிருக்கிறாங்க? தேசிய அணை பாதுகாப்பு ஆணையத்தின் கீழ் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், தேசிய அணை பாதுகாப்பு சட்டம் எப்ப நிறைவேற்றப்பட்டதுமா? 2021ஆம் ஆண்டு. சரிங்களா? இந்தியாவில் இருக்க எல்லா அணைகளையும் பாதுகாக்க வேண்டும், அதற்காக அந்த சட்டம் 2021 கொண்டு வந்தாங்க. சரிங்களா? கண்காணிப்பு குழு தலைவராக தேசிய அணை பாதுகாப்பு ஆணைய தலைவர் அனில் ஜெயின் நியமிக்கப்பட்டுள்ளார். ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்குது. அந்த மாற்றத்திற்கு பிறகு முதல் தலைவர் யார் போட்டுக்கிறாங்க? அனில் ஜெயின். ஓகேவா? அனில் சௌகான் யாரு? அனில் சௌகான் முப்படைகளின் தலைமை அதிகாரி, chief of defence staff Anil Chauhan. இங்க பாக்குறது ஒரு அனில், இங்க எந்த அனில் பாக்குறோம்? அனில் ஜெயின். கவனமா இருங்க, ரெண்டு அனில் வந்திருக்கிறாங்க. அடுத்து தேசிய அணை பாதுகாப்பு ஆணையமே அணையின் அனைத்து விவகாரங்களையும் கவனிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஏரியா, கவனமா இருங்க. சரி, பார்க்கும்போது சாதாரண தெரியும், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா, திருப்பியும் சொல்றேன். ஓகேவா? ஓகே, அடுத்து போலாமா? பாருங்க, முன்னதாக, அது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் மத்திய நீர் ஆணையம் அணையின் பொறுப்புகளை தேசிய அணை பாதுகாப்பு ஆணையத்திடம் ஒப்படைப்பதாக உறுதிமொழி அளித்திருந்தது. இது தொடர்பாக மத்திய நீர்வளத்துறை அமைச்சகம் பொறுப்புகளை மாற்றும் ஆணையம் ஆணையை பிறப்பித்திருந்தது. இதையடுத்து முல்லை பெரியாறு அணையின் பழைய கண்காணிப்பு குழு கலைக்கப்பட்டு புதிய குழு உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவின் தலைவர் தான் யாரு? அனில் ஜெயின். கவனமா இருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாம். முடிஞ்சா வீட்டுல போயிட்டு இந்த முல்லை பெரியாறு அணை பத்தி இன்னும் டீட்டெயிலா பாருங்க. அந்த அணையை உருவாக்குனது யாரு, அந்த முல்லை பெரியாறு அப்படிங்கிறது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது, அது யார் வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மொத்த ஆழம் சரிங்களா, எவ்வளவு அடி நீரை அது வந்து தேக்கி வைக்க முடியும், எல்லாமே கொஞ்சம் பாருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாம். அடுத்து கடைசியாக தினம் ஒரு திட்டம். இந்த தினத்திற்கான திட்டம் மத்திய அரசு தொடர்பான திட்டம் பாருங்க. ஸ்டார்ட் அப் இந்தியா, சரியா? Start up India innovation scheme அப்படி சொல்லுவாங்க, புத்தாக்க திட்டம். ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படிங்கிற ஒரு புத்தாக்க திட்டம் ஜனவரி 16, 2016 அன்று மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. சரியா? ஃபேன்சி நம்பரா இருக்கு பாருங்க. ஜனவரி 16, வருஷமும் 16, வருஷம் 16, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் அப் இந்தியா புத்தாக்க திட்டம். சரியா? எதற்குன்னு சொல்லி பாருங்க. அந்த திட்டம் நாட்டில் புத்தாக்க நிறுவனங்கள் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிப்பதற்காக ஒரு வலுவான சூழலை கட்டமைக்கும் நோக்கில் இந்த திட்டம் மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதாவது இந்த இதுல ரெண்டு திட்டம் வரும். ஒண்ணு பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம். சரி, ஸ்டார்ட் அப் ஓகேவா? அடுத்து இன்னொரு திட்டம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இருக்கும், நிறைய பேர் அதுல கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம். சரியா? இந்த இரண்டு திட்டங்களுமே, ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம், ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் ரெண்டுமே தொடங்கப்பட்ட ஆண்டு 2016. அதுல ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படிங்கிற திட்டம் ஜனவரி 16 அன்று தொடங்கப்பட்டது. அது எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறுவனங்கள், கம்பெனிஸ், சரியா, நிறுவனங்களை ஊக்கப்படுத்தும் ஒரு திட்டம். புதுசு புதுசா நீங்க கண்டுபிடிங்க, அல்லது ஏற்கனவே நீங்க வந்து தயாரிச்சிருக்க பொருட்களை இன்னும் மெருகேற்றி புதுசா என்ன பண்ணுங்க, இன்னோவேட்டிவா நீங்க வந்து ஒரு பொருளை உருவாக்குங்க, உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்க உருவாக்குறோம் அப்படி சொல்லிட்டு தான் என்ன திட்டம் தொடங்கப்பட்டது, Start up India innovation scheme. அது வந்து கம்பெனிகளுக்காக. அடுத்து தனி நபர்களுக்காக, ஃபார் இண்டிவிஜுவல்ஸ், சரிங்களா, தனி நபர்களுடைய அந்த புத்தாக்கத்தை, சரிங்களா, ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை மத்திய அரசு தொடங்கினாங்க. அந்த திட்டம் தொடங்கப்பட்டது ஏப்ரல் மாசம் 5ஆம் தேதி. வருஷம் எந்த வருஷம் தான்? 2016. அப்போ ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது நிறுவனங்களுக்கான திட்டம், ஸ்டாண்ட் அப் அப்படிங்கிறது தனி நபர்களுக்கான திட்டம். சரிங்களா? இதுதான் இன்றைய தினத்திற்கான தினம் ஒரு திட்டம். அடுத்து கடைசியாக இன்றைய தினத்திற்கான கேள்விகள் ஆரம்பிக்கலாமா? ஓகே, பாருங்க. இன்றைய தினத்திற்கான முதல் கேள்வி, ஃபர்ஸ்ட்ல இருந்து போலாமா? சரி, ஓகே, அப்படியே போலாம், வழக்கம் போல போலாம். சரிங்களா? ஸ்டார்ட் அப் மற்றும் ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது, அதோட நோக்கம் என்ன? முன்னாடி ஒரே லைன்ல கேள்வி கேட்டிருந்தேன், ஒரே வார்த்தையில பதில் சொன்னீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா சூப்பரா எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் எடுத்து எதற்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க பதில் சொல்றீங்க. அதனால அவங்களுக்காக இந்த கேள்வி, இந்த திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது, அதற்கான நோக்கம் என்ன அப்படிங்கறதா இந்த தினத்திற்கான முதல் கேள்வி. சரியா? அடுத்து இரண்டாவது கேள்வி, முல்லை பெரியாறு அணை தொடர்பான புதிய கண்காணிப்பு குழுவின் தலைவராக யாரு நியமனம் செய்யப்பட்டுள்ளார்? அதான் இந்த தினத்திற்கான இரண்டாவது கேள்வி. சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்கம்மா. உச்ச நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட மொத்த நீதிபதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? அதான் இந்த தினத்திற்கான அடுத்த கேள்வி. சமீபத்தில் இந்தியாவின் 3 அணு ஆராய்ச்சி நிலையங்களுக்கு விதித்திருந்த தடையை விலக்கியுள்ள நாடு எது? இதுதான் இந்த தினத்திற்கான நான்காவது கேள்வி. அடுத்து ஐந்தாவது கேள்வியாக, ஸ்பேடெக்ஸ்ல நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம், அதனால அடுத்து போகலாம். அடுத்து ஐந்தாவது கேள்வியாக, 500 கிலோவுக்கு எடை குறைந்த செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதற்காக இஸ்ரோ எங்கு அதனுடைய ஏவுதளத்தை உருவாக்கி வருகிறது? ஐந்தாவது கேள்வி. அடுத்து ஆறாவது கேள்வியாக, ஏழாவது ஊதிய குழுவின் தலைவர் யார்? அதான் இந்த தினத்திற்கான இறுதி கேள்வி. சரிங்களா? தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கம்மா. நான் ஏற்கனவே சொன்னதான், டிஎன்பிஎஸ்சியோட புதிய பாடத்திட்டத்தின்படி தான் ஒவ்வொரு தலைப்புகள்ல நம்ம வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சிறப்பான முறையில தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தினம் ஒரு திட்டம், அன்றைய செய்தித்தாள்கள் இடம்பெற்ற நிறைய திட்டங்கள், அதே மாதிரி அது தொடர்புடைய பல்வேறு கேள்விகளை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க, பயனுள்ளதா மாத்திட்டு சீக்கிரமா தேர்வில் வெற்றி பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.